மகாபெரியவா சரணம். நம்ம எவ்வளவுதான் படித்தாலும், எவ்வளோ பெரிய டிகிரி வாங்கினாலும் அதுக்குன்னு ஒரு syllabus இருக்குங்க. அந்த syllabus ஐ படிக்கிறோம், முடிக்கிறோம், எக்ஸாம் எழுதுகிறோம், மார்க் வாங்குகிறோம், அதுக்கு சர்டிஃபிகேட்டு, அது ஒரு கிரேடு, நம்மளுக்கு ஒரு பெரிய கிராஜுவேஷன் ஃபங்க்ஷன், இதெல்லாம் நம்மளுக்கு கான்வெகேஷன் இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்களே. ஆனால் வாழ்க்கை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி அப்படின்னா syllabus ஏ வைக்காத யூனிவர்சிட்டிங்க. ஒவ்வொருத்தருங்களுக்கும் ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் வரும், ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர் வருங்க. இந்த கொஸ்டின் பேப்பரை மட்டும் மாற்றிக்கலாம், இவங்களத வச்சு அவங்களத செஞ்சு பார்க்கலாம். அந்த கொஸ்டின் பேப்பர் நமக்கு வருமா அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. உங்களுக்கு இந்த நிமிஷத்தில் என்ன கொஸ்டின் வரும் அப்படிங்கிறதே உங்களுக்கே தெரியாது. அவ்வளோ கஷ்டமான syllabus உங்க. ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட இந்த யூனிவர்சிட்டியில் தான் நம்ம எல்லாருமே படிச்சுட்ருக்கோம். இன்னும் படிக்க படிக்க இது எத்தனை வயசு ஆனாலும் நம்ம படிச்சுக்கிட்டே தாங்க இருப்போம். கடைசி மூச்சு இருக்கும் வரை இந்த பாடம் கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்ந்து முடித்தவர்கள் பெரிய பெரிய மகான்கள் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் முக்கியமாக சில விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. அந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா போதும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த வாழ்க்கைங்கிற யூனிவர்சிட்டியில் கண்டிப்பாக நீங்கள் கிராஜுவேஷன் வாங்குறீங்களோ, கான்வெகேஷன் வாங்குறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாஸ் பண்ணுறது ஒன்று தானேங்க நம்ம லட்சியமாகவே இருக்குது. பெரிய கிராஜுவேஷனாக இல்லைனாலும், பெரிய பெரிய சாதனையாளர்களாக இல்லை அப்படின்னாலும் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம். அதுக்கு தான் சில விஷயங்கள் நமக்கு சொல்லித்தராங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்பொழுதுமே இந்த பேசுறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த பேசும் பொழுது நம்ம கேட்டுக்கிட்டே இருந்துட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது இதை சொல்லலாமா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணுங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இன்னைக்கு ஒன்று நினச்சி பேசிகிட்டு இருப்போம், இதில் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சி பேசிகிட்டு இருப்போம், இல்லை அவர் தோத்துட்டாருன்னு நினச்சி நம்ம பேசிகிட்டு இருப்போம். ஆனால் அதுவும் சில காலம்தாங்க, அது அப்படியே மாறிடும் இல்லையா. அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசிச்சு பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க இல்லையா, பகவான் கீதையில் சொல்லுவார் இல்லையா, ஆசைப்படக்கூடாது, ஆசைதான் துன்பத்திற்கு காரணம் புத்தர் கூட சொல்லியிருக்காருங்க. ஆனால் இதில் ஒரு விஷயத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆசைப்படக்கூடாதுங்க. அந்த ஆசைப்பட்டதை மறந்து விடாமல் இருக்கணும். இந்த ஆசைப்பட்டது அப்படிங்கிறது என்னங்க, நம்முடைய லட்சியம் தாங்க. அந்த லட்சியத்தை மட்டும் நம்ம எப்பவும் மறக்காமல் அதில் எப்படி பயணம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும், அது வரைக்கும் நம்ம பொறுமையாக காத்திருக்கணும். அந்த பொறுமையாக காத்திருப்பவனுக்குத்தான் பெரிய பரிசு அப்படிங்கிற அந்த லட்சியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை, வாஸ்தவம் தான். ஆனால் அதுக்காக என்ன சொல்ல முடியாது, எல்லாருக்குமே வெற்றி பெறக்கூடிய தகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக எல்லாருக்குமே வெற்றி பெறக்கூடிய தகுதி உண்டு. அந்த தகுதியை வளர்த்து கொள்ள நாம் என்ன முயற்சி செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ஏன் அப்படின்னா வெற்றி பெறக்கூடியவர்கள் அனைவருமே ஒரே ஒரு விஷயத்தை அவங்க என்ன ஞாபகம் வச்சுருப்பாங்க அப்படின்னா, நம்ம யாராலையும் தோற்கடிக்க முடியவே முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம நம்பிக்கையில் நம்ம இன்னும் தோக்கவே இல்லை, இன்னும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அந்த நம்பிக்கையில் நான் தோக்காத வரைக்கும் கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இதை மட்டும் நம்ம நினச்சா போதும், கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இந்த யூனிவர்சிட்டியில் நம்மளும் பாஸ் ஆகி அழகாக அமைதியாக ஒரு ஆனந்தமான வாழ்க்கை வாழ முடியும். மகாபெரியவாச்சரணம்.